விழிகளில் ஒளித்தார் வாழ்வு மலர்ந்திட வான்மழை எனவா வளர்மதி எனவா இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனி நீவா, வைகர பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தார். அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணத்தை நான் தொடர இறைவா இறைவா இதயம் எழுவாய், இறைவா என்னிலே நிதமும் உறைவாய். வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா, வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாரா.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார் என்றார். அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாக இருந்தது. ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள்.
இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். The Son of Man is to be delivered into the hands of men. மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, There can be no share in God's glory without the cross. சிலுவையின்றி மகிமை இல்லை. இந்த துன்பங்களின் வழியாகத்தான் இறை அரசில் நாம் சேர முடியும் என்பது சிலுவை தரும் பாடம். துன்புறும் ஊழியன் இயேசு பார்ப்பதற்கேற்ற அமைப்போ அவருக்கில்லை, விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கில்லை. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை மதிக்கவில்லை. நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். வன் செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. ஆயினும் தீயவரிடையே அவரை கல்லறை அமைத்தார்கள். அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று இரண்டிலிருந்து பனிரெண்டு வரை. இறுதி வரியை பாருங்கள். அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார். இயேசு விரும்பி இந்த சாவை முடிவை ஏற்றுக்கொள்ள வராவிட்டால் யாரும் அவர் மீது கை வைக்க முடியாது. அதை தெள்ளத் தெளிவாக அந்த ஒலிவ மர தோட்டத்தில் இயேசுவும் சீடர்களும் கூடியிருக்க அவரை பிடிப்பதற்காக வந்த வீரர்கள், வீரர்களின் தலைவன் கேட்பான், நாசரேத்தூர் இயேசு யார்? நான் தான். உடனே எல்லாரும் மயங்கி விடுவார்கள். முதல் முறை, இரண்டாம் முறை, மூன்றாம் முறையும். அப்படி தப்பிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு ஓடியிருக்கலாம் அல்லவா? அல்லது ஆண்டவர் இயேசு சொல்வதை போல அவர் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் பிலாத்து மன்னன் முன்னால் அவர் கூறுகின்ற வார்த்தைகள், எனக்கு விண்ணகத் தந்தை படை வீரர்களை அனுப்ப மாட்டாரா? வானத்தூதர்களை அனுப்ப மாட்டாரா? என் அரசு இவ்வுலகை சார்ந்தது அன்று.
ஒரு தெள்ளத் தெளிவாக தன்னுடைய பணி என்ன, எதற்காகத்தான் அனுப்பப்பட்டார், இறை தந்தை என்ன விரும்புகிறார் என்பதை அறிந்து வைத்திருந்ததினால் அவரிடம் எந்த விதமான குழப்பமோ பேதமோ இல்லை. நான் தான் என்று தன்னையே சாவுக்கு உட்படுத்தினார், சாவுக்கு கையளித்தார். அதனால்தான் அவர்கள் இயேசுவை பிடிக்க முடிந்தது. வஞ்சக திட்டத்தால் யூதாசை பணத்தாசை கொடுத்து அவனை தங்கள் பக்கம் ஈர்த்து கொண்டு இயேசுவை காட்டிக் கொடுக்க செய்து ஒரு சதி திட்டம் அங்கே அரங்கேறியது. இயேசு சிலுவை சாவுக்கு தண்டிக்கப்பட்டார், நீ தீர்ப்பளிக்கப்பட்டார். ஆனால் மீட்பின் திட்டம் அதுதான். இந்த மக்களின் கையிலே அவர் அகப்பட்டு குறைபாடுடையவன், தவறு செய்யக்கூடியவன், தவறு இழைக்க முடியா மானிட மகனுக்கு தீர்ப்பளிப்பதுதான் ஐரணி, நகைமுரண். ஆக யார் இதை உணர்கிறார்களோ அப்பொழுதுதான் இயேசுவினுடைய சிலுவை சாவு அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும், ஆழம் நிறைந்ததாக இருக்கும், அற்புத விதமாக அவர்களுக்கு தெரியும். இதை புனித அகுஸ்தினார் இப்படி கூறுகின்றார். அவருடைய அருமையான வார்த்தைகள், It took me so long to love you, O God. உம்மை அன்பு செய்ய இத்தனை ஆண்டுகள் ஆனதுவோ இறைவா. அவருடைய இன்னும் இந்த சிந்தனையின் அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தைகள், O beauty so ancient and so new, lately have I come to know you, my hearts will not find rest until it rests in you. ஓ அன்பு பெருக்கே, நீ பழமையும் வாய்ந்தவர், புதுமையும் வாய்ந்தவர். உம்மை அறிந்து கொள்ள நான் இவ்வளவு தூரம் தாமதப்பட்டு விட்டேனே. உம்மை அடைந்தால் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. யார் ஒருவர் கிறிஸ்துவின் அன்பை முழுமையாக புரிந்து கொள்ளுகின்றார்களோ, புரிந்து கொண்ட பிறகு அவர்களுக்கு வேறு வழி இல்லை. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன் என்று ஆலய நம்முடைய பீடத்தின் முன்னால் இந்த வாரம் இந்த காலத்தினுடைய சிந்தனைகளாக போடப்பட்டிருக்கிறது.
என் தலைவன் யார்? என் தலைவன் செல்லுகின்ற வழி சரியான வழி, உண்மையான வழி, நேர்மையான வழி. ஆகவே அவர் பின்னால் செல்வேன் என்கின்ற பொழுது எந்த தடுமாற்றத்திற்கோ அல்லது ஊசலாட்டத்திற்கோ இடமில்லை. அதைத்தான் எல்லா புனிதர்களும் வேத சாட்சிகளும் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள், சான்று பகர்ந்திருக்கிறார்கள். நீ மட்டும் போதும் என்று தாமஸ் அக்வினாஸ் சொன்ன வார்த்தைகளும் அதுதான். ஆயிரக்கணக்கான வார்த்தைகளினால் வர்ணஜாலம் தீட்டியவர். சும்மா தியோலஜிக்கா என்ற படிவங்கள், வால்யூம்ஸ் ஆஃப்டர் வால்யூம்ஸ் எழுதிய அந்த அறிஞர் எப்பொழுது அந்த தெய்வ தரிசனத்தை கண்டாரோ, அந்த தரிசனத்தை பெற்ற பிறகு வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்ற ஒரு நிறைவை அவர் கூறுவதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆழமான உறுதியான அன்பு பிடிப்பை பெறுவதற்கு இறைவனிடம் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, by your cross you have redeemed the world and revealed your glory and triumph over sin and death. May I never fail to see your glory and victory in the cross. Help me to conform my life to your will and to follow your way of love and holiness. ஆண்டவராய் இயேசுவே, உம் திருச்சிலுவையினாலே உலகத்தை மீட்டு ரட்சித்து பாவத்தின் மீதும் சாவின் மீதும் உமது வெற்றியை வெளிப்படுத்தினீரே. சிலுவையில் நீர் அடைந்த வெற்றியையும் மகிமையும் நான் மறவாதிருப்பேனாக. என் வாழ்வை உம் திருச்சித்தத்திற்கும் அன்பிற்கும் புனிதத்திற்கும் ஏற்புடையதாக்கும். உம்மை அடைந்தாலன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை, நீர் ஒன்றே போதும் என்ற புனித தாமஸ் அக்வினாஸின் வாக்கிற்கேற்பவும் வந்த வார்த்தைகளின் ஆழத்தை நாங்கள் உணரச் செய்திருளோம். வாழ்வது நானல்ல என்று எங்களுக்கெல்லாம் ஒரு மேல் வரி சட்டமாக முன் மாதிரியாக இருக்கக்கூடிய சின்னப்பரின் வாழ்வு, அனைத்து புனிதர்களின் வாழ்வும் எடுத்துக்காட்டும் எங்களுக்கு தெம்பையும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தருவதாக. உமக்காக வாழ்வதே வாழ்வு என்பதை உணரவும் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென். நிலத்தின் விளையுமான இந்த அப்பத்தை உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையை இப்போதே.
அனைத்துலகின் வாழ்த்த பெறுவாராக.
கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார்? காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையை இப்போது.
போது கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்த நீதானே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.